ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. தொடர்ந்து நம்ம நிலவரங்களை பார்த்துட்டு இருக்கோம். இப்போ வந்திருக்கக்கூடிய ஒரு நல்ல செய்தியை பார்க்கலாம். இப்போ வந்து கையெழுத்து போட்டாச்சுன்னு சொல்லிட்டு நெத்தன்யாகுடைய தரப்புல இருந்தும் காசாவுடைய தரப்புல இருந்தும் சமாதானம் அப்படிங்கிறது வந்து முடிவாயிருக்குதுன்னு சொல்லி ட்ரம்ப் அவர்களே வந்து அறிவிச்சாச்சு. அப்படின்னா போர் நிறுத்தம் வந்துருச்சுன்னு அர்த்தம். மூணாவது நாள், அதாவது 72 மணி நேரம் கழிச்சு அமலாக்கப்படுது. ஆனாலும் இந்த 3 நாட்களும் எந்த தாக்குதலும் செய்யக்கூடாது அப்படிங்கிறதையும் சேர்த்தி தான் இந்த நிபந்தனையில பேசியிருக்காங்க. நாம கொஞ்ச நாளாவே சொல்லிட்டு இருக்கோம், ஒரு வாரத்துக்குள்ளேயே போர் நிறுத்தத்துக்கான பேச்சுவார்த்தை மாறி மாறி போய்கொண்டே இருக்குது. ரெண்டு பக்கமுமே ஒரு சில விஷயங்களை விட்டு கொடுத்து போறதா தான் வந்து கத்தார் தரப்புலேருந்தும் எகிப்து தரப்புலேருந்தும் அறிவிச்சிட்டே இருந்தாங்க. இந்த நிலைமையில அமெரிக்காவுடைய கடும் அழுத்தத்தின் காரணமாக ஒரு கட்டத்தில் வந்து என்ன இருக்குன்னா இப்போது போர் நிறுத்தம் வந்திருக்குது. இப்போ நாளைக்கு வந்து என்ன பண்ணுறாங்கன்னா கேபினெட் மீட்டிங் கூடுறாங்க. அப்ரூவ் வாங்குறதுக்காக இந்த ஒரு ஒப்பந்தத்தை கொண்டு போகிறாங்க. ஆனால் அது ஒரு ஃபார்மாலிட்டிக்காக தான் கொண்டு போகிறாங்க. மற்றபடி இப்போவே நெத்தன்யாகு வந்து நாங்கள் இதை ஒத்துக்கிறோம்னு அறிவிச்சாச்சு. இன்னொரு பக்கம் காசா தரப்புலேருந்தும் கையெழுத்து போட்டாச்சு. ரெண்டு பக்கமுமே கையெழுத்து போட்டனால இது இப்போவே முடிவாயிருச்சு. இவங்க ஒரு ஃபார்மாலிட்டிக்காக கேபினெட் மீட்டிங்க்கு இஸ்ரேல் நாளைக்கு கொண்டு போகிறாங்க. ட்ரம்ப்பும் வந்து பகிரங்கமாக இப்போ அறிவிச்சாச்சு. 72வது மணி நேரம் அப்படின்னா ஒரு 3 நாள், மூணாவது நாள்லேருந்து என்ன நடக்க போகுதுன்னா பிணை கைதிகள் வந்து உயிரோடு இருக்கிறவங்களெல்லாம் வெளியிட போகிறாங்க. பிணை கைதிகள் உயிரோடு இருக்கிறவங்களை வெளியிடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டாவே போர் நிறுத்தம் உறுதியாகுதுன்னு அர்த்தம். அதனால வந்து உயிரோடு இருக்கிறவங்கள முதல்ல வெளியிட போகிறாங்க. அதுக்கு பகரமாக இங்கே இருக்கக்கூடிய சிறை கைதிகளையும் என்ன பண்ணுறாங்க, வாங்குறாங்க. அதில் முக்கியமான தலைவர்களையெல்லாம் வந்து பட்டியலிட்டு கொடுத்துருக்காங்க காசாவுடைய தரப்புல இருந்து. அவர்களும் வெளியே வர போகிறதாக வந்து தகவல் வந்திருக்குது. அது இல்லாமல் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா இந்த மூணாவது நாள், அதாவது போர் நிறுத்தம் வந்ததுக்கு பிறகு பிணை கைதிகள் வெளியே போகும்போதே அந்த முதல் கட்டத்திலேயே என்ன பண்ண போகிறாங்கன்னா அங்கே மீள கட்டமைக்கிறதுக்கான புல்டோசர் போன்ற பொருட்களை உள்ள விட போகிறோம்னு சொல்லிட்டு ட்ரம்ப் அறிவிச்சிருக்காரு. ஏன்னா அங்கே வந்து உணவு வரணும்னாலும் அதுக்காக வந்து வாகனங்கள் வர வேண்டியது இருக்கும். அங்கே இருக்கக்கூடிய கட்டிட கழிவுகளெல்லாம் அகற்றினாதான் அங்கே பில்டிங் கட்ட முடியும். அதனால அதற்கான வேலைகளும் நாங்கள் அனுப்ப போகிறோம்னு சொல்லியிருக்காங்க. அது இல்லாமல் வந்து பார்த்தா அதை நாங்கள் கட்டி எழுப்ப போகிறோம் காசாவையே அப்படிங்கக்கூடிய ஒரு விஷயத்தையும் சொல்லியிருக்காங்க. மறுபக்கம் வந்து காசாவுடைய தரப்புல இருந்து போராளிகள் என்ன சொல்றாங்கன்னா சுதந்திரம் மற்றும் சுய நிர்ணயத்தை அடையிறதுக்காகத்தான் இந்த ஒரு போரை வந்து நாங்கள் செஞ்சோம். அதை வந்து அடையிற நோக்கத்தோடு தான் இந்த போரை நிறுத்தி இருக்குமோ தவிர எங்களுடைய எந்த ஒரு சுதந்திரத்தையோ இல்லை சுய நிர்ணயத்தையோ நாங்கள் விட்டு தரல அப்படின்னு இருக்காங்க. அதனால காசாவுக்கு தேவையான எல்லாமே அவங்க பெற்றுக்கொள்ள போகிறார்கள், அவங்க மக்களுக்கு தேவையான எல்லாமே கிடைக்க போகுது அப்படிங்கக்கூடிய விஷயத்தை காசாவுடைய போராளிகளே வந்து உறுதிப்படுத்தியிருக்காங்க. இது இன்னைக்கு பார்த்தீங்கன்னா பெரும் நல்ல செய்தியாக மாறி இருக்கு. மத்தியஸ்தன குழுவும் இதற்கு வந்து என்ன பண்ணியிருக்காங்க, சந்தோஷத்தை தெரிவிச்சிருக்காங்க. இன்னொரு பக்கம் வந்து பார்த்தா ட்ரம்ப்பும் வந்து சந்தோஷத்தை தெரிவிச்சிருக்காங்க. பாலஸ்தீன மக்களுக்கு இந்த செய்தியெல்லாம் போய் நீங்கள் இப்போ அல் ஜசீரால பார்த்தீங்கன்னாவே தெரியும், அவங்க கொஞ்சம் பட்டாசுலாம் வெடிச்சு அது ஒரு மாதிரி வந்து என்ன பண்ணுறாங்க, கொண்டாடி கொண்டிருக்கிறாங்க. அதை வந்து நம்ம பார்க்க முடியுது சந்தோஷத்தோட. ஏன்னா கையெழுத்து வரையும் போயிருக்குது. அடுத்த கட்டம் மூணாவது நாளில் பிணைக்கேதியை வெளியிடுறோம் அப்படிங்கும்போது இது கொஞ்சம் உறுதியாக்கப்பட்ட விஷயமா இருக்குன்னு சொல்லிட்டு அவர்கள் மகிழ்ச்சியோடு இருந்து கொண்டிருக்கிறாங்க.
நம்ம இதை பற்றி இன்னும் அதிகமான தகவல்கள் வரும்போது நம்ம அப்டேட் பண்ணுறோம். ஏன்னா முதல் கட்டமாக இதை மட்டும்தான் பேசியிருக்காங்க. சுதந்திரத்தையும் நோக்கி தான் இந்த போர் நிறுத்தம் போகுதுன்னு சொல்லியிருக்காங்க. இனி அடுத்தடுத்த கட்டம் பேசும்போது தான் என்னென்ன விஷயங்கள்லாம் டிமாண்ட் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது தெரியும். இது இல்லாமல் நேற்று வந்து பார்த்தீங்கன்னா சென்னையில் வந்து காசா மக்களுக்காக ஒரு பெரும் போராட்டம் நடத்தப்பட்டிருக்கு. அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா முதலமைச்சருடைய தலைமையிலே நடத்தப்பட்டிருக்கு. அதில் மு.க. ஸ்டாலின் அவர்கள் வந்து உரை நிகழ்த்தியிருக்காரு. அந்த உரையில் வந்து அவங்க சொல்கிறாங்க, காசாவோடு நாங்கள் என்றைக்குமே துணையாக இருப்போம். இப்போ நாங்கள் என்ன பண்ண போகிறோம்னா சட்டமன்றத்தில் கண்டன அறிக்கைக்கான ஒரு தீர்மானத்தை நாங்கள் கொண்டு வர போகிறோம். காசாவுடைய விஷயத்தில் நாங்கள் வந்து என்ன பண்ண போகிறோம்னா சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கும் எங்கள் பக்கம் இருந்து மனு கொடுத்து நீங்கள் வந்து என்ன பண்ணணும், நம்மளுடைய சார்பாக என்ன செய்யணுமோ அதை நீங்கள் செய்யுங்க, காசா விஷயத்தில் நம்ம ஆதரவோடு தான் இருக்கோம்னு சொல்லிட்டு காட்டணும்னு சொல்லிட்டு மு.க. ஸ்டாலின் அவர்கள் நேற்று பேசியிருந்தாங்க. அது ஒரு பெரும் வரவேற்பை பெற்றிருக்கு. அது மட்டும் இல்லாமல் அதில் அவர் பேசும்போது சொல்கிறாரு, காசால நடந்துட்டு இருக்கக்கூடிய அநீதியை கடந்து செல்றது அப்படிங்கிறது சாதாரணமான விஷயம் கிடையாது. அதை யாராலையுமே கடந்து செல்ல முடியாது. எங்கனாலையும் அதை கடந்து செல்ல முடியாமல் தான் நாங்கள் என்ன பண்ணியிருக்கோம், அவர்களுக்கு ஆதரவாக இருக்கிறோம். எங்களுக்கு மனசு ரொம்ப வருத்தமாக இருக்குது. மனப்பூர்வமாக நாங்கள் காசாவுக்கு ஆதரவு தரோம். அது மட்டும் இல்லை, காசால அழிக்கப்பட்டிருக்கக்கூடிய இடங்களாகட்டும், குழந்தைகள் உயிர்கள்னு சொல்லிட்டு அந்த எண்ணிக்கையெல்லாம் சொல்கிறாரு. சொல்லிட்டு இதையெல்லாம் வந்து ஒருபோதும் வந்து ஏற்றுக்கொள்ள முடியாது. அதுலேயும் உணவுக்காக காத்திருந்தவங்களை வேற என்ன பண்ணியிருக்காங்க, அழிச்சிருக்காங்க. அதை கேட்கும் போதே நெஞ்சமெல்லாம் பதபதைக்குது. நாங்கள் எப்போதும் காசாவோடு துணை நிற்போம்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு. நேற்று முழுவதும் பார்த்தீங்கன்னா தமிழகத்தில் மாலை நேரத்தில் அது நடந்தது வந்து ஒரு பெரும் ஹைலைட்டாக இருந்துச்சு. அந்த தகவலும் உங்களுடைய பார்வைக்கு கொண்டு வரணுங்கிறதுக்காக நம்ம இன்னைக்கு அதை சொல்லியிருக்கோம். இது இல்லாமல் பார்த்தீங்கன்னா ஸ்ரீலங்காவில் அடிக்கடி செஞ்சுட்டு இருக்காங்க. தமிழகத்தில் ரொம்ப குறைவாக செய்கிறாங்க. அதனால நம்ம வந்து அதை கொண்டு வந்துட்டு இருக்கோம். ஆனால் ஸ்ரீலங்காவில் இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் செய்கிறாங்க. இன்னும் வெளிநாடுகளில் எடுத்துட்டிங்கன்னா அவர்களும் இந்த மாதிரி போராட்டம் ஆர்ப்பாட்டத்துலாம் காசா மக்களுக்காக ஈடுபட்டு இருக்காங்க. இதனுடைய விளைவாகத்தான் நம்ம சமாதானத்தை பார்க்க வேண்டியது இருக்குது. அதுதான் வந்து ட்ரம்ப்புக்கு ஒரு அழுத்தத்தை கொடுக்குது. அதனால தான் ட்ரம்ப் வந்து நெத்தன்யாவுக்கு ஒரு அழுத்தத்தை கொடுத்து போர் நிறுத்தத்தை கொண்டு வராரு. நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம் இன்னும் என்ன தகவல் வருதுன்னு சொல்லிட்டு அடுத்த ஒரு காணொலியில சந்திப்போம்.